Hello friends, welcome back to my channel. நான் உங்கள் Vignesh Dhayalan. நம்ம சேனலில் mutual fund, stock market, tech tips and banking process இது எல்லாம் சிம்பிளாக நம்ம லாங்குவேஜில் தமிழில் எல்லாருக்கும் புரியுற மாதிரி சொல்லி கொடுத்துட்ருக்கேன். உங்கள் லைஃப்பில் மணி ஹேண்டலிங் டிஜிட்டல் ஸ்கில்லை இம்ப்ரூவ் பண்ண இந்த சேனல் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான ஆலில் போட்டுக்கோங்க. சரி வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த வீடியோவில் Punjab National Bank zero balance account எப்படி ஓப்பன் பண்ணி தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் ஆன்லைன்லேயே எல்லா ப்ராசஸுமே வந்து கம்ப்ளீட் பண்ணிடலாம். உங்களோட யூபிஐ பார்த்தீங்கன்னா இமீடியட்டாகவே வந்து நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். கூகுள் பே, ஃபோன்பே அப்ளிகேஷன் எல்லாமே நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். இது மட்டும் இல்லாமல் debit card, cheque book, passbook வேணுனாலும் இதில் வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் ஆன்லைனில் பண்ணும்போது நீங்கள் வந்து பிரான்ச்சை விசிட் பண்ண வேண்டிய அவசியம் கூட இல்லை. எல்லாமே நம்ம வந்து ஆன்லைனில் பண்ண போகிறோம். நீங்கள் ஆன்லைனில் கேஒய்சி கம்ப்ளீட் பண்ணாவே முடிஞ்சிச்சு. ஸோ இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களோட மொபைலில் ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணுங்க. ப்ளே ஸ்டோரில் சர்ச் பாக்ஸில் PNBன்னு வந்து சர்ச் பண்ணுங்க. பஞ்சாப் நேஷனல் பேங்கோட அஃபிஷியல் ஆப் வந்து கிடைக்கும். PNB ஒன்னு இருக்கும். அதை வந்து இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. அப்ளிகேஷன் ஃபஸ்ட் டைம் ஓப்பன் பண்ணீங்கன்னா சில பர்மிஷன்லாம் வந்து கேட்கும். அதுக்கெலாம் வந்து அலோவ் கொடுத்துக்குங்க. அலோவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். இதில் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீழே ஓப்பன் அக்கௌண்ட் இருக்குல்ல, அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் பேஜில் அப்ளை ஃபார் சேவிங் அக்கௌண்ட் இருக்குல்ல, அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட் டைப் வந்து கேட்டிருக்கு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ட்ராப் டவுன் இருக்கும். அந்த இது ஆரோ மார்க் வந்து நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு டைப்ஸ் வந்து ஷோ ஆகுது. நீங்கள் ஃபர்ஸ்ட் இயர்ல இருக்குல்ல சேவிங் அக்கௌண்ட், அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு பாப்அப் விண்டோவில் இதோட ஃபீச்சர்ஸ்லாம் வந்து ஷோ ஆகும். இந்த ஃபீச்சரில் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா குவார்டர்லி ஆவரேஜ் பேலன்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னும் போது இது டீட்டெயிலாக வந்து ஷோ ஆகும். நீங்கள் குவார்டர்லின்னும் போது ஒரு 3 மாதத்துக்கு ஒரு டைம் வந்து இந்த அமௌண்ட் வந்து நீங்கள் மெயின்டைன் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் ரூரலில் இருக்கீங்கன்னா 500, செமி அர்பனில் இருக்கீங்கன்னா 1000, அர்பனில் இருக்கீங்கன்னா 2000, அப்புறம் மெட்ரோபாலிட்டனில் இருக்கீங்கன்னா அதுக்கு வந்து 2000 அந்த மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து சார்ஜஸ்லாம் எதுவும் கிடையாது. ஸோ குவார்டர்லி இந்த பேலன்ஸ் வந்து நீங்கள் வந்து மெயின்டைன் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் கீழே பார்த்தீங்கன்னா ஃப்ரீ நெஃப்ட் அண்ட் RTGS வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து நெட் பேங்கிங் மூலியமா நீங்கள் நெஃப்ட் பண்றீங்க, RTGS பண்றீங்க அப்படின்னா அதுக்கெல்லாம் வந்து டிரான்சாக்ஷன் எல்லாமே வந்து ஃப்ரீ தான், எந்த ஒரு சார்ஜஸும் கிடையாது. நெக்ஸ்ட் உங்களோட டெபிட் கார்டுக்கு வந்துட்டு ஃப்ரீ இன்சூரன்ஸ் வந்து பண்ணி கொடுக்குறாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா செக் புக் வந்து ஃப்ரீ. பர் இயருக்கு வந்து 25 லீஃப் வந்து கொடுப்பாங்க. அதுக்கு மேலே வந்து நம்ம வந்து சார்ஜஸ் வந்து பே பண்ற மாதிரி இருக்கும். 25 வரைக்கும் நம்மளுக்கு வந்து ஃப்ரீயா வந்து ப்ரொவைட் பண்றாங்க. இந்த மாதிரி நிறைய ஃபீச்சர்ஸ் வந்து இதுல வந்து இருக்கு. இதெல்லாம் பார்த்துட்டு கீழே பார்த்தீங்கன்னா செலக்ட்னு இருக்குல்ல, அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிட்டு நெக்ஸ்ட் பேஜ்ல நீங்க வந்து ப்ரொசீட் வந்து கொடுங்க. இங்க கன்சென்ட் ஃபார்ம் வந்திருக்கு. இங்க வந்து பாத்தீங்கன்னா இதுல வந்து வீடியோ கால் மூலியமா தான் நம்ம வந்து கேஒய்சி ப்ராசஸ் வந்து பண்ற மாதிரி இருக்கும். அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா ஏஜ் லிமிட் பார்க்கும்போது 18 இயர்ஸ் அபோவ் வந்து இருக்கணும். சப்போஸ் நீங்க மைனர் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண ட்ரை பண்றீங்க அப்படின்னா ஆன்லைன்ல பண்ண முடியாது, அது வந்து ஆஃப்லைன் மட்டும் தான் இருக்கு.
மேஜர் அக்கௌண்ட் மட்டும்தான் நம்ம வந்து ஆன்லைனில் வந்து பண்ண முடியும். இதெல்லாம் படித்து பார்த்துட்டு கீழே வந்து ஐ அக்ரின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிட்டு நீங்கள் வந்து ப்ரொசீட் கொடுங்க. நெக்ஸ்ட் வெரிஃபிகேஷனில் வந்துட்டு mobile number link to your ஆதார்னு இருக்கு. உங்களோட ஆதாரில் எந்த மொபைல் நம்பர் லிங்காக இருக்கோ அந்த நம்பரை நீங்கள் வந்து என்டர் பண்ணிக்கோங்க. மொபைல் நம்பர் என்டர் பண்ணிட்டு கீழே இமெயில் ஐடி கேட்டுக்கு இமெயில் ஐடி வந்து என்டர் பண்ணிடுங்க. என்டர் பண்ணிட்டு கீழே ஒரு டிக் பாக்ஸ் இருக்குல்ல, அந்த டிக் பாக்ஸ் கிளிக் பண்ணிட்டு ப்ரொசீட் வந்து கொடுத்துக்குங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஓடிபி வெரிஃபிகேஷன் வரும். உங்களோட மொபைல் நம்பருக்கு வந்து ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை எங்கே என்டர் பண்ணிக்கோங்க. என்டர் பண்ணிட்டு வெரிஃபை அண்ட் ப்ரொசீட் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஐடி ப்ரூஃப்ல வந்து உங்களோட ஆதார் கார்டு நம்பர் வந்து கேட்டிருக்காங்க. உங்களோட ஆதார் கார்டு நம்பர் ஃபுல்லாக வந்து என்டர் பண்ணிங்க. என்டர் பண்ணிட்டு கீழே ரெண்டு டிக் பாக்ஸ் இருக்கும். அது ரெண்டு டிக் பாக்ஸ் நீங்கள் வந்து கிளிக் பண்ணிடுங்க. கிளிக் பண்ணிட்டு ப்ரொசீட் வந்து கொடுங்க. அகைன் ஆதார் ரிஜிஸ்டர் இருக்க மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி வந்து இங்கே என்டர் பண்ணிடுங்க. ஓடிபி என்டர் பண்ணிட்டு வெரிஃபை அண்ட் ப்ரொசீட் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இப்போ பேன் கார்டு வந்து கேட்டிருக்கு. உங்களோட பேன் கார்டு நம்பரை வந்து என்டர் பண்ணிக்கங்க. என்டர் பண்ணிட்டு ப்ரொசீட் வந்து கொடுக்குங்க. நெக்ஸ்ட் கொஞ்ச நேரம் வந்து ப்ராசஸ் ஆகும். ப்ராசஸ் ஆனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா
பேன் கார்டு பாஸ்புக் அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? இல்லை எல்லா டாக்குமெண்ட்டும் அப்டேட் கரெக்ஷன் பண்ண தெரியலையா? நெட் பேங்கிங் ஆர் கேஒய்சி எப்படி பண்ணணும்னு தெரியலையா? நோ வரி, இந்த சேனல்ல எல்லாமே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒன் பை ஒன்னாக சொல்லி தரேன். எல்லா வீடியோக்குமே டிஸ்கிரிப்ஷன்ல எல்லாமே டீட்டெயிலாக வந்து கொடுத்துருப்பேன். அதுக்கான லிங்க்ஸ்ல இருந்து ஸ்டெப்பும் வந்து எல்லாமே டீட்டெயிலாக வந்து கொடுத்துருப்பேன். ஸோ எல்லா வீடியோலையும் டிஸ்கிரிப்ஷன்ல செக் பண்ணிக்கோங்க. அது இல்லாமல் எதனாச்சும் உங்களுக்கு டவுட் வருது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷன்ல கேட்கலாம். அந்த கமெண்ட்டுக்கு நான் ரிப்ளை பண்ணுறேன். சப்போஸ் கிரிட்டிக்கலாக இருந்தால் அதுக்கான வீடியோ மேக் பண்ணி நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். எல்லா வீடியோ உங்களுக்கு கண்டினியூஸாக வேணும் அப்படின்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆல்ல போட்டுக்கோங்க.
நெக்ஸ்ட் பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இங்கே சேவிங் அக்கௌண்ட் வந்து பேசிக் டீட்டெயில் வந்து கேட்டிருக்கு. ஆட்டோமேட்டிக்காக உங்களோட ஆதார்லேருந்து அதுவே அந்த டீட்டெயிலாக வந்து எடுத்துக்கும். சப்போஸ் எதனா மிஸ்டேக் இருக்குது, சேஞ்சஸ் இருக்குன்னா நீங்கள் வந்து இங்கே வந்து கரெக்ஷன் பண்ணிக்கலாம். ஏதாச்சும் பிளாங்காக இருக்குன்னா அதை வந்து நீங்கள் வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் செக் பண்ணிட்டு என்டர் பண்ணிட்டு கீழே வந்தீங்கன்னா உங்களோட இகேஒய்சி அட்ரஸும் கம்யூனிகேஷன் அட்ரஸும் சேமான்னு கேட்டிருக்காங்க. இருந்தால் நீங்கள் வந்து எஸ் கொடுங்க. சப்போஸ் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து நோ கொடுத்துட்டு உங்களோட அட்ரஸை நீங்கள் வந்து என்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் வந்து எஸ் கொடுத்துட்டு ப்ரொசீட் வந்து கொடுத்துக்குங்க. நெக்ஸ்ட் பேஜில் பார்த்தீங்கன்னா அதர் பர்சனல் டீட்டெயில் வந்து கேட்டிருக்காங்க. இங்கே நீங்கள் வந்து மேரிடாக வந்து கேட்டிருக்காங்க. மேரிடா சிங்கிளா அதை வந்து செலக்ட் பண்ணிடுங்க. செலக்ட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் உங்களோட மதர்ஸ் நேம் ஃபாதர்ஸ் நேம் வந்து கேட்டிருக்காங்க. அதை வந்து என்டர் பண்ணிங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ரிலீஜன் கேட்டிருக்காங்க. நீங்கள் எந்த ரிலீஜனோ அதை வந்து செலக்ட் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் கேட்டகரி கேட்டிருக்காங்க. அதே மாதிரி கேட்டகரி வந்து செலக்ட் பண்ணிடுங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சிட்டி ஆஃப் பர்த் வந்து கேட்டிருக்காங்க. நீங்கள் எங்கே பிறந்தீங்களோ அந்த சிட்டியை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்களோட டிஸ்ட்ரிக்ட் நேம் வந்து சர்ச் பண்ணீங்கன்னா அதில் வரும். அதை வந்து செலக்ட் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் கேட்டிருக்காங்க. நீங்கள் என்ன கம்ப்ளீட் பண்ணிருக்கீங்க அதை வந்து இங்கே செலக்ட் பண்ணிக்கோங்க. பிலோ எஸ்எஸ்சி, எஸ்எஸ்சி, ஹெச்எஸ்சி, அப்புறம் ப்ரொஃபஷனல், அப்புறம் அதர்ஸ், அண்டர் கிராஜுவேட் இருக்குது, கிராஜுவேட் இருக்குது, அப்புறம் போஸ்ட் கிராஜுவேட்டாக இருக்குது. நீங்கள் எந்த கேட்டகரியோ அதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் ஸ்டேட்டஸ் வந்து கேட்டிருக்கு. நீங்கள் வந்து ஹேண்டிகேப்பா இல்லை அதர்ஸாக கேட்டிருக்கு. நீங்கள் வந்து ஹேண்டிகேப்னா ஹேண்டிகேப் கொடுக்கணும், இல்லைனா நீங்கள் வந்து அதர்ஸ் வந்து கொடுத்துக்குங்க. அதர் ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டு நெக்ஸ்ட் கஸ்டமர் டைப்ஸ் வந்து கேட்டிருக்கு. அதை கிளிக் பண்ணிட்டு நீங்கள் எந்த கேட்டகரியில் நீங்கள் வந்து ஒர்க் பண்ணீங்க, எக்ஸாம்பிள் வந்து நீங்கள் மிலிட்ரியில் இருக்கீங்க, எக்ஸ் ஆர்மி அந்த மாதிரி வந்து நிறைய இருக்கும். இதில் ஏதாச்சும் இருந்தால் நீங்கள் வந்து கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் அதர் இண்டிவிஜுவல் வந்து கொடுத்துக்குங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆக்குபேஷன் டீட்டெயிலில் ஆக்குபேஷன் டைப் வந்து கேட்டிருக்கு. நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்களா, ஹவுஸ் ஒய்ஃபா, இல்லை ரிட்டையர்ட் பர்சனா, சர்வீஸா, ஸ்டூடெண்ட்டாக அதை வந்து கேட்டிருக்கு. நீங்கள் எதுவோ அதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஆர்கனைசேஷன் நேம் வந்து கேட்டிருக்கு. சப்போஸ் நீங்கள் ஸ்டூடெண்ட் அப்படின்னா உங்களோட காலேஜ் நேம்ஸ் வந்து நீங்கள் வந்து என்டர் பண்ணலாம். இல்லை நீங்கள் பிஸ்னஸ் வந்து செலக்ட் பண்ணுறீங்க அப்படின்னும் போது உங்களோட கம்பெனி நேமை நீங்கள் வந்து என்டர் பண்ணிட்டு டெஸ்டினேஷனை வந்து நீங்கள் வந்து என்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஆனுவல் இன்கம் வந்து கேட்டிருக்காங்க. 1 இயருக்கு நீங்கள் எவ்வளோ சம்பாதிக்கிறீங்களோ அந்த இன்கம் வந்து நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. 1 லேக்லேருந்து 5 லேக்குள்ள இருந்தால் நீங்கள் அதை வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அப்சல்யூட் ஆனுவல் இன்கம் வந்து கேட்டிருக்காங்க. எக்ஸாக்டாக என்டர் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஒரு இயருக்கு எவ்வளோ இன்கம் வருமோ அதை நீங்கள் வந்து டோட்டல் பண்ணி நீங்கள் வந்து என்டர் பண்ணிங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நெட்வொர்த் கேட்டிருக்கு. இது வந்து மேண்டரி இல்லை, ஆப்ஷனல் தான். நீங்கள் வேணா வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஆனுவல் டர்ன் ஓவர்லாம் வந்து கேட்டிருக்காங்க. இதெல்லாம் வந்து ஆப்ஷனல் தான், நீங்கள் வேணா என்டர் பண்ணலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா expected annual credit in account கேட்டிருக்காங்க. இந்த அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணதுக்கு அப்புறம் இயருக்கு எவ்வளோ அமௌண்ட் உள்ள வருன்ற மாதிரியே வந்து கேட்டிருக்காங்க. நீங்கள் எவ்வளோ எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க அந்த அமௌண்ட்டை நீங்கள் வந்து என்டர் பண்ணணும். இது வந்து தோராயமாக என்டர் பண்ணி நெக்ஸ்ட் வந்து நாமினி டீட்டெயில் வந்து கேட்டிருக்கு. நீங்கள் வேணும்னா வந்து எஸ் கொடுக்கலாம், இல்லைன்னா வந்து நோ கொடுத்துக்கலாம். நீங்கள் எஸ் கொடுத்துட்டு உங்களோட நாமினி டீட்டெயில் வந்து என்டர் பண்ணீங்க. இப்போ அப்கமிங் எல்லாமே வந்து நாமினி வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ நீங்கள் வந்து எஸ் கொடுத்துட்டு நாமினியோட நேமு, ரிலேஷன்ஷிப்பு, அப்புறம் உங்களோட டேட் ஆஃப் பர்த்து, அப்புறம் நாமினியோட மொபைல் நம்பரை வந்து என்ட்ரு பண்ணிடுங்க. அந்த டீட்டெயிலாம் என்ட்ரு பண்ணிட்டு கீழே பார்த்தீங்கன்னா நாமினி நேம் பாஸ்புக்கில் வந்து பிரிண்ட் ஆகணுமான்னு கேட்டிருக்கு. வேணும்னா நீங்கள் அந்த எஸ் கொடுத்துங்க. எஸ் கொடுத்துட்டு கீழே பார்த்தீங்கன்னா உங்களோட அட்ரஸும் நாமினியோட அட்ரஸும் சேமான்னு கேட்டிருக்கு. ஆமானா வந்து எஸ் கொடுத்து நீங்கள் வந்து ப்ரொசீட் பண்ணுங்க. இல்லை அவங்க அட்ரஸ் வேற அப்படின்னும் போது நோ கொடுத்துட்டு அந்த அட்ரஸ் டீட்டெயில் ஃபில் பண்ணிட்டு நீங்கள் வந்து ப்ரொசீட் பண்ணுங்க. இப்போ நம்ம வந்துட்டு நாமினி வந்து நோ வந்து கொடுக்க போகிறோம். நீங்கள் வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. இப்போதைக்கு நம்ம வந்து நோ கொடுத்துட்டு ப்ரொசீட் வந்து கொடுத்துக்கிறோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பிரான்ச் செலெக்ஷன். பிரான்ச் செலெக்ஷன் வந்து உங்கள் நியர்பை எந்த பிரான்ச் இருக்கோ அதை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டேட்டு, அப்புறம் டிஸ்ட்ரிக்ட், பிரான்ச்சை வந்து நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் கரெக்டாக செலக்ட் பண்ணினா உங்களோட பிரான்ச் அட்ரஸ் டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக வந்து ஷோ ஆகும். அதை வந்து செலக்ட் பண்ணிடுங்க. செலக்ட் பண்ணிட்டு கீழே பார்த்தீங்கன்னா சர்வீஸ் செலெக்ஷன் வந்திருக்கு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் சர்வீஸில் உங்களுக்கு ஏடிஎம் கார்டு வேணுமான்னு கேட்டிருக்கு. வேணும்னா நீங்கள் வந்து எஸ் கொடுத்துக்கங்க. நெக்ஸ்ட்டு நெட் பேங்கிங், மொபைல் பேங்கிங்லாம் வேணும் அப்படின்னா அதை வந்து எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. ஆல்ரெடி எனேபிள் இருக்கும். எது எது இல்லையோ அதெல்லாம் வந்து எனேபிள் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஃபெசிலிட்டி டைப்ல வந்துட்டு வியூ ஒன்லின்னு இருக்கு. அப்புறம் வியூ வந்து டிரான்சாக்ஷன் இருக்கு. நீங்க மேலே இருக்கிற யூஸ் பண்றதுல வந்து ஜஸ்ட் பார்க்கறதுக்கு மட்டும்தான் நீங்க வந்து ஃபர்ஸ்ட் செலக்ட் பண்ணலாம். பட் நம்ம வந்து டிரான்சாக்ஷனும் வந்து பண்ணுவோம். ஸோ நீங்க என்ன கொடுக்குறீங்க அப்படின்னா கீழே இருக்கல வியூ வந்து டிரான்சாக்ஷன் அதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா எஸ்எம்எஸ் அலர்ட் வந்து நீங்கள் வந்து எனேபிள் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி எனேபிள் இருக்கு. அதுக்கடுத்து இ ஸ்டேட்மெண்ட் வேணும் அப்படின்னா எனேபிள் பண்ணிக்கோங்க. அதர் சர்வீஸில் பார்க்கும்போது செக் புக்கும் பாஸ்புக்கும் இருக்கு. உங்களுக்கு அதுவும் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து எனேபிள் பண்ணிக்கோங்க.
இதெல்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்டு கீழே வந்து ப்ரொசீட் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கன்சென்ட் அண்ட் டிக்ளரேஷன் வந்துருக்கும். இதை ஒரு டைம் படிச்சுட்டு கீழே வந்து I agree அதை வந்து செக் பண்ணிட்டு அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா டிக்ளரேஷனில் நீங்கள் ஆன்லைனில் பண்ணுறதுனால வீடியோ கேவைசி நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணணும். ஸோ அதை வந்து பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு நீங்கள் வந்து சப்மிட் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிவிடுங்க. கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ப்ரிவியூ அப்ளிகேஷன் மூலிமா உங்களோட டீட்டெயில் ஃபுல்லாக வந்து ஷோ ஆகும். ஒன்ஸ் ஃபுல்லாக வந்து செக் பண்ணிங்க. ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் உங்கள் டீட்டெயில் எல்லாம் கரெக்டாக இருக்கா வந்து செக் பண்ணிக்கோங்க. சப்போஸ் ஏதாச்சும் மிஸ்டேக் இருக்குது அப்படின்னு கண்டுபிடிச்சிங்க அப்படின்னா மேலே பார்த்தீங்கன்னா பென்சில் ஆப்ஷன் இருக்குல்ல, எடிட் ஆப்ஷன், அதை கிளிக் பண்ணிட்டு போயிட்டு ஃபஸ்ட்டு அதை எடிட் பண்ணிட்டு அப்புறமா வந்து சப்மிட் பண்ணுங்க. கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளோட ரெக்வஸ்ட் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து சப்மிட் ஆகிடும். சப்மிட் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் அப்ளிகேஷன் ரெஃபரன்ஸ் நம்பர் வந்து கொடுத்துருப்பாங்க. அப்புறம் பிரான்ச் நேம், அப்புறம் IFSC கோடு வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருவாங்க. நீங்கள் இங்கே டவுன்லோட் பிடிஎஃப்னு இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணி உங்களோட அப்ளிகேஷன் வந்து நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். இது ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபார்ம் ஃபில் பண்ண மாதிரி ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே வந்து ஃபில் ஆகிட்டு உங்களுக்கு ஃபார்ம் வந்து ஷோ ஆகும். ஜஸ்ட் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க ஃபியூச்சர் யூஸ்க்கு. கீழே பார்த்தீங்கன்னா ப்ரொசீட் ஃபார் வீடியோ கேவைசின்னு இருக்குல்ல, அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா location detail, camera, microphone, அப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ரௌசர் வந்து க்ரோம் ப்ரௌசரில் வந்து யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. இதெல்லாம் நம்ம வந்து அலோவ் கொடுக்கணும். உங்களோட மொபைல் மூலிமா எல்லாத்தையுமே வந்து நீங்கள் வந்து பர்மிஷன் கொடுங்க. பர்மிஷன் கொடுத்துட்டு நெக்ஸ்ட் பேஜில் வீடியோ கேவைசிக்கான டீட்டெயில் வரும். இங்கே வீடியோ கேவைசி சர்வீஸ் அவைலபிள் பார்த்தீங்கன்னா மார்னிங் 10 o'clockல இருந்து ஈவினிங் 5 o'clock வரைக்கும் தான் வந்து அவைலபிள் இருக்கும். நெக்ஸ்ட் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் பேன் கார்டு வந்து நீங்கள் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு ஒயிட் ஷீட்டும் ஒரு பென்னும் நீங்கள் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு ரெடி பண்ணிட்டு அப்புறமா கால் நோன்னு இருக்குல்ல, அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டு உங்களுக்கு எந்த லாங்குவேஜில் வேணுமோ அதை வந்து செலக்ட் பண்ணிங்க. தமிழ்னா தமிழ் கொடுத்துங்க, இங்கிலீஷ்னா இங்கிலீஷ் கொடுத்துக்குங்க. கொடுத்துட்டு ப்ரொசீட் வந்து கொடுங்க. கொடுத்தீங்க அப்படின்னும் போது கால் வந்து ஏஜென்ட்டுக்கு வந்து போகும். வெயிட் பண்ணுங்க. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க கால் எடுத்தாங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து வரும். இப்போ அவங்க வந்து உங்ககிட்ட உங்க டீட்டெயிலாக வந்து கேட்பாங்க. ஜஸ்ட் அவங்க கிட்ட வந்து கம்யூனிகேட் பண்ணுங்க. பண்ணிட்டு உங்களோட இன்ஃபர்மேஷனாக வந்து கேட்பாங்க. சொல்லிட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட பேன் கார்டு வந்து ஷோ பண்ண சொல்லுவாங்க. கீழே வச்சுட்டு அந்த பேன் கார்டு வந்து காமிங்க. நெக்ஸ்ட் ஒரு ஒயிட் பேப்பர் வந்து சைன் பண்ணிட்டு காமிக்க சொல்லுவாங்க. அந்த மாதிரி அவங்க என்ன சொல்றாங்களோ அந்த ப்ராசஸ் வந்து நீங்க வந்து கம்ப்ளீட் பண்ணுங்க. நீங்க வீடியோ கேவைசி கம்ப்ளீட் பண்ணீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களோட அக்கௌண்ட் வந்து ஆக்டிவேட் ஆகிடும். ஆக்டிவேட் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ரொசீட் டு லாகின் இருக்குல்ல, அந்த ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கீழே நியூ யூசர்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிட்டு ரிஜிஸ்டர் வித் டெபிட் கார்டுன்னு இருக்கும், ரிஜிஸ்டர் வித் வித்தவுட் டெபிட் கார்டுன்னு இருக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்டர் வித் ஆதார்னு இருக்கும். நம்ம கிட்ட உடனே டெபிட் கார்டு வந்து வராது, கொஞ்சம் லேட் ஆகும். கீழே பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்டர் வித் ஆதார்னு இருக்குல்ல, அந்த ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிட்டு ப்ராசஸ் கம்ப்ளீட் பண்ணி நீங்கள் லாகின் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட மொபைல் பேங்கிங் வந்து இங்க வந்து ஓப்பன் ஆகிடும். ரொம்ப சிம்பிளாக நம்ம வீட்டில் இருந்தே உங்களோட பேங்க் அக்கௌண்ட் வந்து நம்ம வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வேற பேங்க்ல ஏதாச்சும் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும்னு உங்களுக்கு ஐடியா இருந்தா நீங்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அதுக்கான வீடியோ நான் வந்து மேக் பண்ணி அப்லோட் பண்றேன்.
நீங்க உங்களோட சேவிங்ஸை ஸ்மார்ட்டா கன்வெர்ட் பண்ண விரும்புறீங்களா? அதுக்கு மியூச்சுவல் ஃபண்டில் SIP, lump sum, ELS மாதிரி ஆப்ஷன் வந்து இருக்கு. உங்களுக்கு ரிஸ்க் மேனேஜ் பண்ண தெரிஞ்சா இதுதான் பெஸ்ட் ரூட்டு. ஸோ நான் ஒரு AMFI registered mutual fund distributor. So உங்க கோலுக்கு சூட்டாக வர ஃபண்டை செலக்ட் பண்ண நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன். உங்களோட மந்த்லி சேவிங்க்கு growth வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ல தெரியுற வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்குறேன், அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்க வந்து கான்டாக்ட் பண்ணலாம். உங்க வெல்த்தை பில்ட் பண்ண நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்தா கண்டிப்பா ஒரு லைக் பண்றீங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க. முக்கியமா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ஆல்ல போடுங்க. அப்பதான் நம்ம வீடியோஸ் உடனே உங்களை வந்து சேரும். நெக்ஸ்ட் இன்னும் யூஸ்ஃபுல்லான வீடியோஸோட உங்களை வந்து சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங்.